அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு ஜூன் மாசம் 18ஆம் தேதி புதன்கிழமை தேய்பிறை அஷ்டமி திதி நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல 8 மிளக வச்சு செய்ய வேண்டிய அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். உங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, நாளைக்கு தேய்பிறை அஷ்டமி திதியில இந்த மிளகு பரிகாரத்தை செய்யும் போது ஒரே நொடியில உங்க பிரச்சனை தீர்றதுக்கான வழி உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஒரே நொடியில நம்ம வாழ்க்கைய மாற்றி அமைக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம்னே சொல்லலாம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு புதன்கிழமை பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய அற்புதமான நாள்னே சொல்லலாம். புதன்கிழமை புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானுடைய அதிதேவதை தான் மகாவிஷ்ணு. அடுத்ததா நாளைய நாளுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கு. தேய்பிறையில வரக்கூடிய அஷ்டமி திதி கால பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீரணும்னா இந்த தேய்பிறை அஷ்டமி திதியில கால பைரவருக்கான வழிபாடுகளை நாம செஞ்சாலே போதும். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமும் கடன் பிரச்சனை எவ்வளவு பெருசா இருந்தாலும் அது படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். உங்களால முடியும்னா நாளைய நாள்ல சிவன் கோவிலுக்கு போய் பைரவருக்கான வழிபாடுகளை செய்யறதுக்கு பாருங்க. ஒரு விளக்க ஏத்தி வச்சு வழிபாடு செஞ்சாலே போதுமானது. தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமி திதி அன்னைக்கு ஆரம்பிச்சு 8 அஷ்டமி திதிகள் இதே மாதிரி விளக்கேத்தி வச்சு பைரவருக்கான வழிபாடுகளை நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமும் கடன் பிரச்சனையும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். சரி, நாளைக்கு தேய்பிறை அஷ்டமி திதி காலையில 10:59 ஆரம்பமாகி மறுநாள் வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில 8:58 வரைக்கும் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீர்றதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த மிளகு பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது.
அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமி திதியை பொறுத்தளவுக்கு ராகு கால நேரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நாளைக்கு மத்தியானம் 12 மணியில இருந்து 1 மணி 30 நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு ராகு கால நேரம் இருக்கு. உங்களால முடியும்னா இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை ராகு கால நேரத்துல செய்யுங்க. அப்படி முடியலைன்னா பரவாயில்ல, நாளைக்கு நைட்டு 10 மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த மிளகு பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இந்த மிளகு பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு 8 மிளகு தேவைப்படும். இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மையும் கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய தன்மையும் ரொம்பவே அதிகம். அதனாலதான் மருத்துவ ரீதியாவும் ஆன்மீக ரீதியாவும் இந்த மிளகுக்கு முக்கியத்துவம் இருக்குன்னே சொல்லலாம். 10 மிளகு இருந்தாலே போதும், பகைவன் வீட்லயும் சாப்பிடலாம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுதான் மிளகு. இந்த மிளகு நமக்கு இருக்கக்கூடிய தடைகளையும் கஷ்டங்களுக்கும் கடன் பிரச்சனைக்கும் காரணமா அமையக்கூடிய கெட்ட சக்திகளையும் தோஷங்களையும் நீக்கக்கூடியது. அஷ்டமி திதியில மிளக வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் கை மேல நமக்கு பலனை கொடுக்கும். அடுத்ததா ஒரு பேப்பர் நமக்கு தேவைப்படும். கோடு போடாத பேப்பரை எடுத்துக்கோங்க. கட்டாயமா அன்ரூல்டு பேப்பர் மட்டும்தான் நீங்க எடுத்துக்கணும். அடுத்ததா எழுதுறதுக்கு எந்த கலர் பேனாவை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். கஷ்டம் தீர்றதுக்கான பரிகாரத்தை தான் நாம இப்ப செய்ய போறோம். அதனால பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா 8 மிளக உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் கால பைரவர்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் கடன் பிரச்சனையையும் சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எமோஷன்ஸோட நீங்க எல்லாத்தையுமே பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி மிளக கையில வச்சுக்கிட்டு பிரார்த்தனை செய்யும் போது அதுல இருக்கக்கூடிய தடைகளும் திருஷ்டி தோஷங்களும் நீங்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீர்றதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி மிளக வச்சு பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த மிளக உங்க பக்கத்துல ஒரு தட்டுலயோ கிண்ணத்திலயோ வச்சுட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பல் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கும். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலையும் ஈர்த்து கொடுக்கும். எந்த அளவுக்கு கஷ்டங்கள் இருக்கோ அதற்கு காரணமான கெட்ட சக்திகள் எல்லாத்தையும் நல்ல நேர்மறை ஆற்றலா மாத்தி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சிம்பல் தான் இது.
இந்த சிம்பலை பத்தி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த சிம்பலை வரைஞ்சிட்டு அதுக்கு கீழே இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஹீலிங் கோடையும் எழுதிக்கோங்க. அந்த ஹீலிங் கோடு என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். 3645543. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். 3645543. இந்த ஹீலிங் கோட் பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுக்கான வழிய, அதாவது ஒரு சொல்யூஷனை நமக்கு கொடுக்கும். இப்படி இந்த சிம்பலை வரைஞ்சிட்டு அதுக்கு கீழே ஹீலிங் கோடை எழுதினதுக்கு அப்புறமா உங்க கையில மிளக எடுத்துக்கோங்க. இப்ப இந்த பேப்பரை உங்களுக்கு முன்னாடி தரையில வச்சுட்டு இந்த மிளக ஒவ்வொன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீரணும்னு சொல்லி இந்த பேப்பர்ல நீங்க வைங்க. இப்படி 8 மிளகையும் இந்த பேப்பர்ல வச்சதுக்கு அப்புறம் இந்த பேப்பரை மடிச்சு திரும்பியும் உங்க இடது கையில வச்சு வலது கையால மூடிக்கிட்டு இன்னொரு முறை உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீரணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா எரிக்கிறதுக்கு ஏதாவது பாத்திரம் வச்சிருந்தீங்கன்னா அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு அகல் விளக்கை எடுத்து இந்த பேப்பரை மிளகோட சேர்த்து வச்சு இதை நீங்க எரிச்சிருங்க. மிளகு வெடிக்கும் போது அந்த இடத்துல உட்கார்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு காரணமா இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் தடைகளும் திருஷ்டி தோஷங்களும் வெடிச்சு செதறதா நீங்க உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. அதே மாதிரி மிளகு வெடிக்கும் போது கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்துக்கோங்க. இப்படி ஃபுல்லா எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இதுல இருந்து வரக்கூடிய சாம்பலை உங்க வீட்டுல டஸ்ட்பின்ல கூட நீங்க போட்டுறலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். தேய்பிறை அஷ்டமி திதியில மிளக வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் கை மேல உங்களுக்கு பலனை கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.